ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த ஊழல் பண்ணுறவங்க, அப்புறம் என்னது உணவில் வந்து சுகாதாரமே இல்லாமல் ஒரு சில காலேஜ் நடத்துகிறவங்க, இப்போ புதுசாக ஒன்று பீஸ் ட்ரெண்ட் ஆகின்னு இருக்குது, ஏஐ வச்சு பொழைச்சிக்கலாம் எப்படி அப்படின்றத வந்து அந்த பொண்ணுக்கிட்ட தான் கற்றுக்கணும். ஸோ இந்த மாதிரி சீக்வன்ஸ் சீன்ஸ்லாம் இருக்கிற வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாஸ்டல்ல தங்கி படிச்ச நானூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு திடீர்னு வாந்தி மயக்கம். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த தனியார் பொறியியல் கல்லூரியும் அவங்க நடத்துற அந்த அன்ஹைஜீனிக் கிச்சனும் தான்.
இல்லை, இது எவ்வளோ பெரிய காலேஜாக இது இருக்குது.
அப்படி
நம்ம வீடியோவில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் அங்கே படிக்கிறவங்க இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. நம்ம தோராயமாக நம்ம மென்ஷன் பண்ணோம்னா இப்போ ஏற்பட்ட ஒரு காலேஜில் இத்தனை பேர் படிக்கிற ஒரு காலேஜில் ஒரு ஃபுட்டு கூடவா நீங்கள் ஒழுங்காக பண்ணி தர மாட்டீங்க? தண்ணியில் புழு மிதக்குது, ஃபுட்டு வந்து ஹைஜீனிக்காகவே இல்லை. அப்படி ஃபீஸ் வாங்குறீங்கல்ல, அதுக்கான ஃபுட்டு அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணணும்ல, அப்புறம் என்ன நீங்கள் காலேஜ் நடத்துறீங்க?
இன்ஜினியரிங் காலேஜ்ல உள்ள விடுதியில உள்ள கிச்சன்ல சமைக்கப்பட்ட சாப்பாடை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி நானூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு வாந்தி மயக்கம் இந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு. எங்க கேம்பஸ்க்கு வெளியில உள்ள மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போனா இது வெளியில தெரிய வந்துரும், நம்ம காலேஜுக்கு கெட்ட பேர் ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸல் காலேஜுக்கு உள்ள அந்த கேம்பஸ்க்குள்ளேயே உள்ள ஒரு கிளினிக்ல வந்து எல்லாருக்கும் சிகிச்சை.
அது மட்டும் இல்லை கைஸ், இந்த இன்சிடெண்ட் இந்த மாதிரி நடந்துருச்சு, ஓகேவா? நடந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிட்டி ஃபீலிங், அப்புறமேட்டு வாமிட்டிங் சென்சேஷன் எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த ஒவ்வொரு காலேஜ்லையும் ஒரு சின்னதாக ஒரு கிளினிக் மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த காலேஜுக்குள்ளே போயிட்டு அந்த கிளினிக்கில் போயிட்டு அட்மிட் ஆகும்போது பெருசாக யாருமே வந்து அது சீரியஸாக வந்து யாருமே கன்சிடர் பண்ணல. ஸோ அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கவுண்ட் வந்து ஹை ஆகும் போது தான் ஸோ இது கொஞ்சம் சிவியராக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ப்ளஸ் பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல்ஸும் போய் அட்மிட் ஆகிறாங்க ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸும்.
உணவுத்துறை அதிகாரிகள் வந்து அந்த விடுதியில உள்ள கிச்சன்ல அவசர அவசரமா ஒரு இன்ஸ்பெக்ஷன் வைக்கிறாங்க. அங்க பாத்தீங்கன்னா அந்த எக்ஸல் இன்ஜினியரிங் காலேஜ்
எனக்கு என்னன்னா, இப்படி ஒரு காலேஜில் அவசர அவசரமாக போய் இன்ஸ்பெக்ஷன் வைக்கிறீங்களே, ஏன் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி, ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி, இல்லை மாதத்துக்கு ஒரு வாட்டி போய் விசிட் பண்ணுறதை விட்டுட்டு அப்புறம் எதுக்குங்க நீங்கள் சுகாதார இதில் அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க? எனக்கு புரியலை. அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க அதுக்காக வேலை செய்யணும், அந்த வேலையும் செய்யலை. இப்போது அவசரமாக ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, திடீர்னு நான் வந்து கார் எடுத்துகிட்டு போய் பார்க்குறேன்னா என்னது இது? அது யூஸே இல்லையே, தேவையே இல்லையே அது அப்படின்னா தேவையே கிடையாது.
ஹாஸ்டல்ல உள்ள அந்த கிச்சன் சமைக்கிறதுக்கு தகுதியற்ற நிலையில இருந்திருக்கு. உடனடியா அந்த காலேஜ் ஹாஸ்டலோட அந்த கிச்சனுக்கு வந்து தடை விதிச்சிருக்காங்க, அதாவது உணவு தயாரிக்கிறது. அதை விட முக்கியமா அந்த காலேஜ் ஹாஸ்டல்ல உள்ள தண்ணி தொட்டி இருக்கும்ல, அதாவது டாப் ஃப்ளோர்ல வச்சிருப்பாங்கல்ல, அதை ஓபன் பண்ணி பார்க்கும்போது அந்த தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு தகுதியற்ற நிலைமையில இருந்திருக்கு. அதாவது புழுவெல்லாம் முண்டிட்டு இருந்திருக்கு. அந்த ஒரு தண்ணியை யூஸ் பண்ணி சமைச்சதுனாலதான் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இதுல அதிர்ச்சிகரமான விஷயம் என்னன்னா, அஞ்சு மாணவி
இதில் இப்படி இப்படி வந்து நீங்கள் பண்ணுறதையும் உன் குழந்தைக்கு நீ பண்ணுவியா, உன் குடும்பத்துக்கு நீ போடுவியா? எதேதோ ஊரில் ஏதோ ஒரு ஊரில் இருந்து படிக்க வந்த மாணவர்களை வந்து ஆ தங்குறதுக்கு இடம் இல்லாமல் ஹாஸ்டலில் தங்கி கஷ்டப்பட்டு படிக்கிறவங்க, அவங்க சாப்பாட்டில் போய் இப்படி விளையாடுறீங்க. அப்புறம் எதுக்கு இந்த காலேஜு? இந்த காலேஜ் ஆக்சுவலாக வந்து அந்த ஃபுட் டிபார்ட்மெண்ட்டை மட்டும் நம்ம வந்து பார்க்கக்கூடாது, அந்த காலேஜே முதல்ல சீல் வச்சு மூடணும்.
இது இந்த மாதிரி ஒரு காலேஜா? பல காலேஜில் இது நடந்துக்கிட்டு இருக்கும், வெளியே வராமல் இருக்கதானே தவிர்த்து இது ஒரு காலேஜில் மட்டும் நடக்கிற இன்சிடென்ட் கிடையாது. இது எங்கே போனீங்க கல்வித்துறை அமைச்சர், எங்கே போனீங்க? எங்கே ஆளே காணோம். நைட்டோட நைட்டை கிளம்பி வந்து கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு சொன்னீங்க. எங்கே நீங்கள் கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணலையா? எங்கே ஓவியா மேடம், எங்கே ஸ்டோரி போட்ட ஓவியா மேடம், அப்புறம் என்ன ஒரு சில செலிப்ரிட்டிஸ்லாம் ஆளே காணுமே, பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்கீங்களே. அதாவது ஒரு பிரச்சனையில் விஜய் அண்ணா இன்வால்வ் ஆகி அது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா வந்து ஒரேடியாக வந்து என்ன லைன் கட்டி வரீங்க. இப்போ எங்கே ஆளே காணும்? நாற்பத்தோரு பேருக்கு வந்தீங்கல்ல, நானூறு பேர் வந்து வாந்தி மயக்கத்தில் படுத்திருக்காங்க, எங்கே ஆளே காணும்? மூச்சு பேச்சே இல்லை கைஸ், அதை பற்றி யாருமே பேசலை. நியூஸ் எதுவும் வந்து அக்டோபர் இருபத்தஞ்சு போல் இந்த இன்சிடென்ட் நடக்குது, நைட்டு நடக்குது. ஸோ வந்து யாருமே அதை பற்றி பேசலை. மூணு நாள் மேலே ஆயிடுச்சு. இந்த தந்தி நியூஸ் சேனல்லாம் வந்து என்னது படம் தான் போடுறானுங்களே தவிர்த்து பேரை சொல்ல மாட்றானுங்க. எடுத்தாலும் பயந்துக்கிட்டு எதுக்கு எடுத்தாலும் வந்து ஒரு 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 போலியான ஒரு வட்டத்துக்குள்ள ஒரு நியூஸ் சேனல் நடத்துகிறாங்கன்னா அது இந்த சேனல்ஸ் தான். தந்தி டிவி இல்லை, தத்தி டிவி தான். ஆக்சுவலாக வந்து இந்த வீடியோ வந்து அந்த நாற்பத்தோரு பேர் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் பார்த்தா எவ்வளோ ஹர்ட் ஆவாங்க. ஆ அந்த அறிவே இல்லையா அந்த பொண்ணுக்கு? சீரியஸாக கேட்குறேன். பாலிடிக்ஸில் போய் உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணணுன்னே தெரியாமல் நாலேஜே இல்லாமல் ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கா இவ. கொஞ்சமாவது அறிவு இருக்கா அவளுக்கு? இந்த நாற்பத்தோரு குடும்பத்தில் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தா எவ்வளோ எந்த அளவுக்கு ஹர்ட் ஆவாங்க? அவங்க அப்பா அம்மா இந்த மாதிரி அவங்க அப்பா அம்மா இந்த மாதிரி ஆயிருந்தா அதை யாராவது ஏஐ வீடியோவில் இந்த மாதிரி ரோட்டில் பிணமாக வந்து உலா விட்டால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா? இப்படி கேவலப்படுத்தி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சமாவது காமன் சென்ஸ் இருக்கா அந்த பொண்ணுக்கு? அவளால் சும்மா இருக்க முடியல. அங்கே போயிட்டு அவளை வந்து எப்படி சொல்கிறது, நம்மள எல்லாரும் மறந்துட்டாங்க, நம்ம ஃபேஸை எல்லாருக்கும் அடிக்கடி வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து வீடியோ போட்டு நம்மளெல்லாம் வந்து உரல் எடுக்கிறதா அவளுக்கு வேலையே. உனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை, நீ எதுக்கு தேவையில்லாமல் இந்த மாதிரி எடிட் பண்ணி போடுற? அது கூட அவள் வந்து உருப்படியாக போடல கைஸ், போட்டாரு மூணு நாள் முன்னாடி போட்டா, போட்டுட்டு டிலீட் பண்ணிட்டா பயந்தாங்கோலி. அப்புறம் எதுக்கு நீ போடுற? அவ்வளோ பயம் உனக்கு இருக்குன்னா எதுக்கு நீ போடுற? போடவே கூடாது. என்னமோ அன்னைக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்த இந்த மாதிரி ஐயோ என்னை வந்து மாஃப் பண்ணுறாங்க, என்னோட பெர்மிஷன் இல்லாமல் என்னோட என்னோட முகைய முகத்தை வந்து சித்தரித்து வந்து அவதூறு பரப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ பண்ணிட்டு இருந்த. இது என்னது? இது இதுக்கு பேர் என்னது? நீ பண்ணுறது என்னம்மா? உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா? எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் ஒவ்வொரு நேமில் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. என்ன பண்ணுவ? எங்கே போவ? எங்கே எடுத்துகிட்டு போய் மூஞ்ச வைப்ப?
எந்த படைக்குடா தளபதி? சொரி சங்கு படைக்கு தளபதியாடா?
ஆ ஆ ஜனநாயகத்துக்கு தளபதி சரியா? என்னது எம்ஜிஆர் மாதிரி போஸ்ட் கொடுத்து நிற்கிறாரு
ஏறு, அமைதியா இருங்க.
அந்த பையன். நிஜமாவே வந்து அப்யூசிவாக பேசினானா என்னன்னுலாம் தெரியல.
வாப்பா.
ஆனால் பேசுறது கரெக்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஆபாசமாக பேசுகிற கட்சிங்களுக்கு ஆபாசமாக ரிப்ளை கொடுத்தாதான் கரெக்டாக இருக்கும்.
எம் கே ஸ்டாலின் மட்டும் எதுக்குமே பதில் சொல்லாம அவர் வாட்ட போயிட்டு போயிட்டு வந்துருக்காரு. அவரை பிடிச்சி ஒரு மீடியா கேள்வி கேட்க சொல்லுங்க, கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டானுங்க. அவனுங்க வந்து என்ன தெரியுமா பண்ணுவானுங்க, ஆடுக்கு காசு செலவு பண்ணுறதும் இந்த ஆட் ப்ரொமோஷன் போகிறது தான் கரெக்டு. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாரு, இந்த பாட்டு போடுறது தான் லைக். அது கூட வந்து தானாக வராது, காசு கொடுத்து அதை ப்ரொமோட் பண்ணி நம்ம மக்கள் வரி பணத்தை வந்து ப்ரொமோட் பண்ணி போட்டு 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 இப்படி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க.
இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு வந்திருக்கு. எந்த செய்தி ஊடகம் வந்து பிளாஷ்ல போட்டு தலைப்பு செய்தியா போட்டு இல்லாட்டி விரைவு செய்திகள் போட்டு இன்னைக்கு விவாதம் பண்ணணுமா இல்லையா? விவாதம் ஒருத்தன் பண்ண மாட்டான் பாருங்களேன். எல்லாம் கூட்டு ஒரு கோடி வசூல் பண்ணால அதுல ஒரு அஞ்சு கோடி தூக்கி போட்டா கப்பிக்கிட்டு வேலை பார்க்கறது தான் இங்க மீடியா இருக்குது.
கேடு கெட்ட கவர்மெண்ட்.
அந்த லட்சணத்துல இருக்குது. எனக்கு உண்மையிலேயே இந்த இளைஞர்கள் நினைச்சுதான் பரிதாபமா இருக்கு. திமுக ஆட்சி முடிகிற வரைக்குமே கூட முடிஞ்ச அளவுக்கு நேரத்தை விரயமாக்காம வேற ஏதாவது வேலையை பார்க்கறது நல்லது.
எனக்கு என்னன்னா நிறைய பேர் இந்த நியூஸ் தெரிஞ்சிருக்கும்.
எம் கே ஸ்டாலின்.
எட்நூறு கோடி ஊழல். ஸோ வந்து யார் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். வேற யாரும் இல்லை, நம்ம நேரு ஐயா தான். ஸோ வந்து இது எனக்கு சீரியஸாக வந்து பணத்தை கொடுத்து அதை வந்து அவங்க ஊழல் பண்ணிட்டாங்கன்றதை விட பணத்தை கொடுத்தவங்கள தான் நான் காரி துப்புவேன். ஸோ எனக்கு என்னன்னா ஒரு ஒரு விஷயத்துக்கு நீ ட்ரை பண்ணிட்டு இருக்க, எக்ஸாம் எழுதி கவர்மெண்ட் எக்ஸாமில் ட்ரை பண்ணிட்டு இருக்க, நீ ட்ரை பண்ணிகிட்டே இருந்தால் உனக்கு அது கிடச்சிருக்கும் சரியா? நீ முப் இருபத்தஞ்சு லட்சம் செலவு பண்ணி முப்பத்தஞ்சு லட்சம் செலவு பண்ணி நீ போய் ஏமா ஏமாறுறதுக்கு நீ ஒரு வீடு கட்டிட்டு போ, ஒரு இடத்த வாங்கி போட்டு போ, இல்லை நீ வந்து சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு போ. இது இதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன், இதுக்கெல்லாம் உனக்கு நாலேஜ் வேலை செய்யாது. படிக்க வச்சிருக்காங்களோ உன் வீட்டில், உன்ன சொல்லி தப்பில்லை, உன் பேரண்ட்ஸை சொல்லணும். ஸோ எதில் வந்து நமக்கு வந்து கவர்மெண்ட் வேலை அப்படின்னு ஒரு ஒரு கேவலமான ஒரு ஆசையில் வந்து இவ்வளோ காசை நீங்கள் ஏமாந்துருக்கீங்க. அவன் மொத்தமாக அடிச்சுட்டு போயிட்டான், அவ்வளோதான்.
சிஎம் சார் அப்படின்னு பேசினா மட்டும் போதாது, நிக்கணும் களத்துல. இந்த பிரிகேட் இஷ்யூ எல்லா கட்சிகளும் அறிக்கை வெளியிட்டு விட்டது, ரியாக்ட் பண்ணிட்டாங்க. எவ்வளவு பெரிய ஊழல், இந்த அரசாங்கத்தை பிக்ஸ் பண்ற ஒரு விஷயமா இல்லையா?
இந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசுறதுனால தான் வந்து ஒன்றும் ஒரு கட்சிக்கு உருப்படியாக உண்மையாக இருக்கணும், இந்த லாயலிட்டினா என்னன்னே தெரியாமல் இருக்காங்க.
ஃபைவ் ஸ்டார்
ஸோ வந்து தப்பு பண்ணுறவங்கள சொல்கிறது தப்பு கிடையாது. ஸோ தப்பே இல்லாதவங்கள பார்த்து அதை வந்து தப்பை தெளிச்சுக்கிட்டு இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது தான் தோணுது, டிஎம்கே உங்களை கூப்பிட்டு போய் வச்சு கும்மி அடித்தது தப்பே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ரூம் போட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களை நம்பி எப்படி சார் ஆட்சியை ஒப்படைக்கிறது? லீவ் எடுத்துக்குவீங்க வசதியா, சோகமா இருந்தீங்கன்னா மூடு
இனிமேல் இந்த லீவ் எடுத்துக்கிறது என்னது? நாங்கள் என்ன ஸ்கூலில் படிக்கிறோமா, காலேஜில் படிக்கிறோமா, இல்லை ஆஃபீஸ் நடத்துகிறோமா? எங்கே நாங்கள் லீவ் எடுத்தோம்? என்னது லீவ் எடுத்தோம்?
அவுட் ஆயிடுச்சுன்னா லீவ் எடுத்துக்குவீங்க. ஸோ அதனால நான் அதிமுக தலைவர்களுக்கு இதைத்தான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இங்க அதிமுக பாஜக.
யாருமே வரல கைஸ். அதிமுக எவங்க எந்த கட்சி பீப்புளுமே வரல. இன்னொன்று ஒன்று தெரியுமா, இந்த மாதிரி நாமக்கல்ல இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது அந்த காலேஜில் போயிட்டு டிவிகே மெம்பர்ஸ் போய் நின்று இருக்காங்க. யாருன்னு தெரியல, காலேஜ் நிர்வாகிகள் வச்சுக்கோங்களேன். அவங்களும் அங்கே இருக்கிற போலீஸும் அலோவே பண்ணலை. இதே வந்து டிஎம்கே ஆளாக இருந்தால் நீங்கள் உள்ளே விட்டுருப்பீங்கல்ல, ஆ மற்ற கட்சியாக இருந்தால் உள்ளே விட்டுருப்பீங்கல்ல, ஏன் டிவிகே மெம்பர்ஸ் உள்ளே விடலை? அவ்வளோ பயம்.
எங்கே போனாங்கன்னு தெரில. அந்த இரநூறுபா யூபிஸ்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல. ஸோ ஏதோ ஒரு பிரச்சனை, கரூர் பிரச்சனைக்கு மொத்தமாக கிளம்பி வந்ததுங்க. பாதி பேர் இப்போ என்ன இருக்குங்களா இல்லையான்னு தெரியல, எங்கே போச்சுங்கன்னு தெரியல. எங்கே நிறைய நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் வந்தாங்க, காணோம். எங்கே அசீம் சார்லாம் எங்கே காணாமல் போயிட்டாரு. ஸோ வந்து பேசுகிறது தான் லாய்க்கு. ஒரு ஒரு இன்சிடெண்ட்டு விஜய் அண்ணா அதில் சம்மந்தப்பட்டுட்டாரு அப்படின்றதுக்கு பேசுறதுக்கு மட்டும்தான் நீங்கள் லாய்க்கு பிரயோஜனமே தவிர்த்து மற்றபடி ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. எனக்கு தோன்றதா உங்களுக்கு தோணியிருக்கா அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.